நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே அனைவரும் வந்து இன்று வந்து விளம்பரம் பார்த்துட்டிங்களா? கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு முக்கியமான நாள். ஏன் நான் வந்து இப்படி சொல்கிறேன்னா, நமது எம்டி வந்து வெகு விரைவில் வந்து வெளியே வரப்போகிறாரு. குறிப்பாக வந்து அவருக்கு வந்து Bail கிடைக்க போகுது. அதால் வந்து கண்டிப்பாக நமக்கு தர வேண்டிய அமௌண்ட்டு அனைத்தும் வந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே நமது my we three உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட அறுபத்தொம்போது லட்சத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்காங்க. இந்த அறுபத்தி ஒம்பது லட்சம் பேர் வந்து பார்த்தோன்னா ஒரே ஒரு நினைப்பில் தான் இருந்துக்கிட்டு வராங்க. அதாவது நமது எம்டி எப்போது வெளி வருவார், அதேமாதிரி அவர் வந்தவுடன் கண்டிப்பாக நமக்கு பணம் கிடைத்துவிடும், அந்த ஒரு மனநிலையில் தான் இருக்காங்க. எனவே நீங்கள் தினந்தோறும் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு முடிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமது எம்டியுடைய உடல்நிலை வந்து மிக சீராகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. கொஞ்சம் வந்து மென்டலி வந்து கொஞ்சம் அப்செட்டாக இருக்கார் அப்படின்ற மாதிரி தான் தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ நீங்கள் இதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து அவர் வெளியே வந்துட்டார்னா கண்டிப்பாக அவர் க்யூர் ஆகிடுவார். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா பெயிலுக்கான விஷயம் வந்து அவர் சாருடைய லாயர் சார்பாக மிக தீவிரமாக ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. அநேகமாக Bail வந்து பார்த்திங்கன்னா Bail மனு தாக்கல் பதினஞ்சு அல்லது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம், அதாவது மூ நம்ம ஆகஸ்ட் மூ மூன்றாவது வாரத்தில் வந்து கண்டிப்பாக அந்த மனு தாக்கல் வந்து நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனு தாக்கல் நடைபெற்றவுடன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் பொறுத்து ஆர்கியூமெண்ட் வந்து போகும், அதாவது ஹியரிங் வந்து ஆர்கியூமெண்ட்டு போகும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கப்படுகிறது. இப்போ அந்த ஆர்கியூமெண்ட்டில் வந்து சாருக்கு வந்து Bail கிடைப்பதற்கான நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனவே வந்து நம்ம இனிமேல் வந்து தன்னம்பிக்கையோட தைரியத்தோடு நம்ம என்ன பண்ணலான்னா நமது my V three ads விளம்பரத்தை பார்த்து நம்மளுடைய சீலிங் அமௌண்ட்டு தினந்தோறும் அச்சீவ் பண்ணிட்டு வரலாம். ஏன்னா கண்டிப்பாக அமௌண்ட்டு கிடைக்க தான் போகுது, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. எனவே நாம் இனிமேல் வந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். எம்டி வெளியே வந்துட்டார்னா உண்மையை சொல்கிறேன், நமக்கு ஒரு நல்ல காலம்தான். அவர் அடிக்கடி சொல்கிற ஒரு வார்த்தை, நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். இதே வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு கம்பெனியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த அமௌண்ட்டை வைத்துக்கொண்டு அவங்க என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம்.
சரிங்களா? வெளிநாடு போயிருக்கலாம், அது சொகுசாக வாழ்ந்திருக்கலாம். பட் இருந்தாலும் வந்து நமது நம்பிக்கை நம்பிக்கொண்டு இருந்த மக்களை வந்து காப்பாற்றுவதற்காக அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நேரடியாக போயிட்டு போலீஸுக்கிட்ட சாரி கோர்ட்டில் சரண்டர் ஆகி அவர் வந்து என்னுடைய கம்பெனி நல்ல கம்பெனி, நான் வந்து எல்லா விஷயத்தையும் ஏ டு இசட் வரைக்கும் நாங்கள் எவ்வளோ பேமெண்ட் போட்டிருக்கோம், யார் யாருக்கு பேமெண்ட் போட்டிருக்கோம், அதே மாதிரி வந்து எத்தனை லட்சம் உறுப்பினர்கள் இருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட்டு கட்டியிருக்காங்க, இந்த விஷயத்தெல்லாம் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு போனவர் தான். கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ அப்போது நமக்கு இனிமேல் வந்து நல்ல காலம் தான் நடக்க போகுது நண்பர்களே. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இப்போது இன்று சோஷியல் மீடியாவில் ஒரு தகவல் ஒன்று பரவி உள்ளது. அது என்னன்னா, இருக்கிற வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை மூணாக பிரித்து உறுப்பினர்களுக்கு வந்து கொடுக்க போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கண்டிப்பாக இது எந்த உறுதியான தகவல் அப்படின்னு நாமளும் சொல்ல முடியல. இது ஒரு சில மீடியாக்களை மட்டுமே இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதாவது இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒரு லட்சம் இருக்குதுன்னு சொன்னால் அதை வந்து என்ன பண்ணுவாங்களாம், மூணு டிவா, அதாவது மூன்று தவணையாக உறுப்பினர்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது முப்பதாயிரம் முப்பதாயிரம் அந்த லெவலில் வந்து ரேஞ்சில் கிரெடிட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது பொறுத்திருந்து பார்க்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா வந்து இவ்வளோ அமௌண்ட்டு இவ்வளோ அமௌண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைமாக கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதால் வந்து இது மாதிரி ஐடியா கூட வச்சுருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் சரிங்க, நமது எம்டி வெளியே வந்தவுடன் நமது எம்டி வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக வந்து வாய்ப்புகள் மிக அதிகம். அதாவது நமக்கு பணம் கொடுக்குறது அட எப்படியோ கொடுக்குறாங்க, மூணில் ஒரு பாகமோ இல்லை இப்போ மூணில் ரெண்டு பாகமோ ஏதோ ஒன்று தராங்க. கண்டிப்பாக வந்து கொடுக்கட்டும். கண்டிப்பாக அது நம்ம உறுப்பினர்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனவே நம்ம விழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி வந்து சோஷியல் மீடியாவில் இருக்கிற எல்லா விஷயங்களும் நம்பிடாதீங்க. நிறைய விஷயங்களும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது சோஷியல் மீடியாவில் அதாவது ஒன்றுன்னா ஒன்பதாக வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த விஷயத்தெலாம் எதுவும் நம்பாதீங்க. உங்களுக்கு எது வந்து சரின்னு படுதோ அந்த தகவலை மட்டும் நீங்கள் ஏற்றுக்குங்க. ஏன்னா அந்த தகவல் வந்து தான் உங்களுக்கு சரியான ஒரு பாதையை வந்து நிர்ணயிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு தகவல் வந்து எல்லா சோஷியல் மீடியாவிலையும் பரவுதுன்னா கண்டிப்பாக அது பின்புலம் வந்து கண்டிப்பாக ஒரு நல்லதாக தான் இருக்கும். அது மாதிரி நினைத்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பாருங்கள், லாகின் பண்ணி நீங்கள் ஆட்ஸ் வந்து பார்த்தீங்களான்னு சொல்லுங்கள். குறிப்பாக மதியம் வந்து சில உறுப்பினர்கள் வந்து நமது ஆப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, சூப்பராக சூப்பராக ஒர்க் ஆகிட்டுருக்கு. நீங்கள் வேணால் இப்போ போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அப்படி வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மீண்டும் புதுசாக இன்ஸ்டால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சூப்பராக ஒர்க் ஆகும். ஏன்னா வந்து சிலர்லாம் வந்து நிறைய அந்த கூகுளில் சர்ச் பண்ணி அந்த ஹிஸ்ட்ரிலாம் அப்படியே இருக்கும். அது இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக கூட இருக்கும். எனவே நீங்கள் என்ன பண்ணலான்னா அனைத்தும் வந்து டெலீட் பண்ணிட்டு புதிதாக இன்ஸ்டால் செய்து அதை வந்து நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகும். லாகின் பண்ணால் நல்லா ஒர்க் ஆகும் நண்பர்களே. அப்புறம் இன்னொரு தகவல், கோயம்புத்தூரில் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் வர தகவல் வந்து எல்லாருக்குமே பரவிட்டுருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நிறைய போஸ்டர் அடித்தும் பட்டாசு வெடித்தும் வந்து தற்போது இப்பயே வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரியே வந்து தகவல் வெளியாகியுள்ளது. ஏன்னா வந்து இந்த பிஸ்னஸ் வந்து அவர் அந்த இடத்துல தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. எனவே இது ஒரு ஒரு சிறப்பான விஷயந்தான். அதே மாதிரி இதே மாதிரி எல்லா மாவட்டத்துலேயும் இப்போ கொண்டாட தான் போகிறாங்க. கண்டிப்பாக நம்ம பதினஞ்சுக்குள்ளே நமது எம்டி வெளியே வர்றதுக்கான நூறு சதவீத வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இனிமேலும் நமது உறுப்பினருடைய காலம் நல்ல காலமாக இருந்து இனிமேல் கண்டிப்பாக அவங்களுக்கு பேமெண்ட் பேமெண்ட்டுனா இந்த ஆகஸ்ட் இறுதிக்குள்ளே பேமெண்ட்டு கிடைப்பதற்கான நூறு சதவீதம் வந்து நம்பிக்கையோடு இருக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து நம்பிக்கையோடு சொல்லியிருக்கிறாங்க. நூறு சதவீதம் அமௌண்ட்டு கண்டிப்பாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க நண்பர்களே. எனவே இனிமேல் வந்து உண்மையை சொல்கிற உறுப்பினர்களுக்கு ஒரு நல்ல காலம்தான். மேலும் இது போல் செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நமது MUNI EXPRESS TV subscribe பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.